திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோவில், அந்த சிறிய துவாரம் வழியாக கிடைக்கும் அற்புத நன்மைகள். கோவிலின் வரலாறு. திருவண்ணாமலை அருகில் அமைந்துள்ள இடுக்கு பிள்ளையார் கோவில் ஆன்மீக மையமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் முக்கிய அம்சமாக பிள்ளையாரை வணங்கும்போது பக்தர்கள் ஒரு சிறிய துவாரத்தின் வழியாக செல்ல வேண்டும். இதன் மூலம் பக்தர்களின் உடல்நலக் குறைவுகள் மற்றும் மனச்சோர்வுகள் நிவர்த்தியாகும் என்பதில் நம்பிக்கையுடன் உள்ளனர். துவாரத்தின் சிறப்பம்சம். துவாரம். கோவிலில் உள்ள துவாரம் மிகவும் சிறியது. இதன் வழியாக நுழையும்போது பக்தர்கள் வளைந்து செல்ல வேண்டும். இது ஒரு ஆன்மீக சோதனையாகவும் பிள்ளையாரின் அருள் பெறும் ஒரு வழியாகவும் கருதப்படுகிறது. வரலாற்று நிலை. பண்டைய காலங்களில் உடல் சிரமங்கள் மற்றும் பிரசவ சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய மக்கள் பிள்ளையாரின் அருளுக்கு இவ்வாறு செல்லக்கூடிய துவாரத்தை நம்பினர். இடுப்பு வலி தீர்த்தல் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆரோக்கியம் மற்றும் வளமை. இந்த வழிபாட்டு முறையால் உடல் மற்றும் மனநலன்கள் மேம்படும் மற்றும் குடும்பத்தினர் மீது அமைதி மற்றும் மகிழ்ச்சி கொண்டுவரப்படும். சொந்த வாழ்க்கையின் நன்மைகள் அனுபவிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. பிரசவ சிரமங்கள் நீங்குதல். தாய்மார்கள் பிரசவம் தொடர்பான சிரமங்களை இதன் வழியாக தீர்க்கும் நம்பிக்கையுடன் உள்ளனர். நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக பயன். பாவ நிவர்த்தி. இந்த துவார வழியாகச் செல்லும்போது பக்தர்கள் தங்களது பாவங்கள் மற்றும் குறைகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. ஆன்மீக திருப்பம். இந்த வழிபாடு பக்தர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி மற்றும் அறநெறிகளை அடைய உதவியாக இருக்கும். இந்த அனைத்து அம்சங்களும் கோவிலின் ஆன்மீக விசேஷங்களை மேலும் விளக்குகின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். திருவண்ணாமலை ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து இருந்தால் கமெண்ட் மூலம் சொல்லலாம். சொல்லுங்க, எங்களால் முடிந்த அளவிற்கு மிக விரைவில் பதில் சொல்லுவோம். ஆன்மீக உதவிகள், ஆன்மீகச் செய்திகள். குரு அகோரி பாபா குரு சொல்லப்பட்ட கருத்தை இந்த சேனலில் பதிவு செய்யப்படுகிறது. எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.